மிளகு 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க, சீரகம் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க, தேங்காய் துருவல் 1/4 கப்பு. எல்லாத்தையும் தனித்தனியாக பேனில் நான் வறுத்து எடுத்துக்கிறேன். மிக்சி ஜாரில் ஆறுன பிறகு தான் அரைக்கணுங்க. நான் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ வந்து புளி தண்ணி வந்து அரை கப்புக்கு நான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ பேன் அடுப்பு பற்ற வச்சு பேன் வச்சிடுங்க. 5 ஸ்பூன் நல்லெண்ணெய், அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் எல்லாத்தையும் போட்டுருங்க. எண்ணெயில் போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டா எண்ணெய் நல்லா காஞ்செடுத்து ஒரு பக்கம் வந்து நீங்கள் அந்த 10 சாம்பார் வெங்காயம் 10 பூண்டு அதையும் சேர்த்துடலாம். முதல்ல வந்து நல்லா வதக்கி கொடுப்போம். நல்லா வதங்கட்டுங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். நல்லா ஓரளவுக்கு வதங்கினதும் மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், அடுத்து வந்து தனியாத்தூள் அரை ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன். அது போடும்போதே நான் எடுக்க முடியல. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுக்குறாங்க. எண்ணெயில் வந்து நல்லா வதங்கணுங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா கூடுதலாக விடுங்க. நல்ல எண்ணெய், செக்கெண்ணெய் விடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி எடுத்து இந்த ஸ்டேஜுக்கு ஒரு பச்சை மொச்சையை வந்து குக்கரில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு உப்பு போட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்.
எடுக்குறீங்களா?
குக்கர்லேருந்து பேனில் சேர்த்தாச்சு. வெங்காயம் பூண்டு எல்லாம் ஓரளவுக்கு வதங்கி எடுத்தோம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் மொச்சை நம்ம வேக வச்சு அந்த தண்ணியை விட்டு அலம்பி அதை அப்படியே வந்து பேனில் சேர்க்குறாங்க. ஏன்னா அந்த வேகிற சத்தெல்லாம் வந்து தண்ணியில் இருக்கும் இல்லைங்களா, அதை வீணாக்கக்கூடாதுன்றதுனால ஒரு பிஞ்சளவு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பச்சை மொச்சை பயிறு வாய்வு பொருள் சமைக்கும்போது பெருங்காயம் பூண்டு சேர்ப்பது வந்து ரொம்ப நல்லது. இப்போ வந்து தண்ணியை வந்து அலம்பி பேனில் சேர்த்துருக்காங்க. இந்த கொஞ்சம் தண்ணி வந்து பேனில் ஊற்றிட்டு கடைசியாக தான் இந்த குழம்பு எல்லாமே நல்லா கொதித்து வரும். கொதித்து நல்லா பச்சை வாடை போகிற ஸ்டேஜில் தான் அவங்க வந்து பச்சை மொச்சையை வந்து வேக வச்சதை இதில் சேர்ப்பாங்க. பச்சை மொச்சை வேக வச்ச தண்ணீரும் கீழே ஊற்றலைங்க, அதை இந்த குழம்புலையே ஊற்றியாச்சு.
அடுப்பை இந்த ஸ்டேஜில் ஏற்றி விடுங்க. அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்தாச்சு. கல்லுப்பு இருந்தால் ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும் கிராமிய முறைப்படி. இப்போ நல்லா வதக்கியாச்சு.
இதில் உப்பு
குழம்பு கொதிச்சு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம்.
போட்டிங்களா?
நல்லா கொதித்து வரட்டும், பார்க்கலாம்.
போட்டிருக்கீங்களா? புளி ஊற்றணும்.
குழம்பு வந்து கொதிச்சாச்சு. இப்போ அரை கப்பு வந்து புளி தண்ணி இப்போ சேருங்க. புளி தண்ணி சேர்க்குறாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா ஒரு சேர அந்த புளி தண்ணி வந்து அந்த பச்சை வாடை போக கொதிக்கணும். நல்லா கொதித்து வர ஸ்டேஜில் தான் ஒரு கப்பு வேக வச்ச மொச்சை, அதை நான் ஒரு குக்கர்லேருந்து வெந்தெடுத்து ஆவி அடங்கி அதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன்.
வேகட்டும் பண்ணாலும்.
இந்த மொச்சையை குழம்புல நம்ம சேர்த்துடலாம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரியும் போது தான் அதை மொச்சையை வந்து கடைசியாக சேர்க்கணும். இந்த மெத்தட் பிரகாரம் நீங்கள் செய்து பாருங்கள், விடவே மாட்டீங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். எவ்வளோ சாதம் வடித்தாலும் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு போட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நல்லா கலந்து கொடுங்க. ஒரு தட்டு போட்டு மூடுங்க. வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம். இப்போது தட்டை திறந்து பார்ப்போம். சூப்பராக அருமையாக செட்டிநாட்டு பச்சை மொச்சை மலைப்பூண்டு சாம்பார் சேர்த்து அருமையாக கார சார மழைக்கால குழம்பு ரெடி ஆகிடுது. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், விடவே மாட்டீங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.